ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து ஆட்டுக்குட்டி கேட்டிருந்தோம் இல்லைங்களா? நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு வியாபாரி அண்ணா வந்து நாங்கள் ஒரு அப்படியே ஒரு பட்டி அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு வாங்கிட்டோம். ஆடு, வயசான ஆடு, கெடா குட்டி, முட்டுக்குட்டி எல்லாமே வாங்கியிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது வந்து சூஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா வச்சுக்கோங்க. ஒரு 9 கெடா குட்டி இருக்குது, வச்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சரி இந்த வழியாக தான் போகிறோம், காமிச்சிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. முதல்ல யோசித்தோம். ரெண்டாவது சரி வாங்கினா வாங்க பார்க்கலாம் அப்படின்னா, ஏன்னா கொண்டு வந்ததுக்கப்புறம் வேண்டான்னு சொன்னால் கஷ்டமாக போயிடும் இல்லைங்களா? அப்புறம் சரி அவர் தான் இல்லை உங்களுக்கு வேணா வச்சுக்கோங்க, இல்லைன்னா திருப்பி கொண்டு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக வந்து நம்ம சந்தைக்கு போகிறதுக்கு முன்னாடி நாள், அதாவது வியாழக்கிழமை கொண்டு வந்து காமிக்கிற கொண்டு வந்திருந்தாங்க.
இல்லை இலவாரலுங்க.
ரொம்ப சிறுசாக இருக்குதுங்களே.
ரொம்ப குட்டியாக இருக்குதுங்கண்ணா இது.
நீங்கள் இறக்குற குட்டி பாருங்க. நீங்கள் அதாவது வந்துங்க இதெல்லாம் அறுப்பு தரங்க, குட்டி வீணாக போயிருங்கண்ணா.
சரி சரிங்க. சரிங்க.
குட்டி இறக்குற மட்டும் பாருங்க. ஒன்றுங்க,
நாங்கள் இந்த சைஸில் இறக்கவே இல்லைங்க போன தடவை.
நீங்கள் இது நீங்கள் ஃபீடு திங்கிறதுலையுமே பெருசாகிறதுலையும் தான் உங்களுக்கு தெரியுங்க.
சரிங்க.
ரெண்டுங்க.
அது நனைஞ்சுக்கிட்டு எப்படி தெரியுது?
ராசாமி விட்றாது.
இல்லைங்கண்ணா, நாங்கள் பிடிச்சோமில்லங்க. இது எவ்வளோ வருதுங்கண்ணா?
இறக்குற பாருங்க, பிடிச்சா வச்சுக்கோங்க.
சரிங்க சரிங்க.
இந்தாங்க, அப்புறம் இல்லைன்னா சொல்லுங்க.
ஏன் சிரமப்படணுமில்லங்க, இறக்கி ஏற்றிட்டு நம்ம.
இந்தாங்க, எல்லாம் கலந்து தான் வருங்கண்ணா.
சரி சரி சரி
சரி சரிங்க.
3.
ஓ,
ராசாமி விட்டுறாது. உங்களுக்கு வளர்ப்பு தரம் தான் கொண்டு வந்துருக்கிறேங்க நான்.
எல்லாமே சீக்கிரம் பஸ்.
இந்த விட்டுறாது ராசாமி. உங்களுக்கு கடா குட்டியில் மட்டும்தான் கொடுக்குறேன் பார்த்துக்குங்களா.
சரிங்க சரிங்க
என்னங்க
நம்ம பிடிச்சதில் பெரிய பெரிய சைஸாக இருந்ததுங்கண்ணா போன தடவை.
அக்கா, இலவாரலுங்கிறது வேறங்கக்கா.
சரிங்க சரிங்க. இது என்ன என்ன குட்டிங்க? மேச்சேரி என்னமோ சொல்லுவாங்களாங்க.
மேய்ச்சேரி ஆட்டு குட்டி தானே இதெல்லாம். மழையில் நனைஞ்சு கிடக்காட்டி உங்களுக்கு பார்த்தா இதாக தெரியுது.
சரி சரிங்க
சரிங்க.
சரிங்க.
நனைஞ்சிருக்குங்க எப்படி? ஆ, மழை பெஞ்சுதுங்களா?
ஆமாங்க,
சரி
நீங்கள் யார்கிட்ட வேணாலும் விட்டு காட்டுங்க.
சரிங்க. இது காட்டுறக்கா இல்லைங்க.
இந்த
எல்லாமே குட்டி குட்டி. அந்த ஒன்று தான் நெகு நெகு நெகுது இல்லையா? இந்த
அதுலேயும் உங்களுக்கு பூரா கெடா குட்டியில் தான் பிரிச்சிருக்கிறேங்க.
இதெல்லாம் சீக்கிரம் பெருசாகிற குட்டிங்க.
பிறகு குட்டியில இங்கே இருக்குதுங்க.
சரிங்க
ஒரு நாள் ரெண்டு நாள் பார்க்கலாங்களா? அப்படி இல்லை இல்லைங்களா? பார்த்துட்டு இது பிடிச்சிக்கலாங்களா?
இந்தாங்க, இதெல்லாம் நனைஞ்சு காஞ்சிக்கிச்சுங்க.
சரிங்க சரிங்க.
என்னங்க பாருங்க, இதெல்லாம் நனைஞ்சு காஞ்சிக்கிச்சுங்க.
பெரியவர் யாருங்க? கணக்கு வந்து கரெக்டாக வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. 8 8 8ன்ட்டே இருக்கிறாரு. ஓ, கணக்கு பிள்ளை.
குட்டி பாருங்க.
9.
இதெல்லாம் பிறகு இங்கே பாருங்க.
சரி, நீங்கள் சொன்னீங்க பட்டியோட வாங்கினதுங்களா?
ஆமாங்க, பட்டி கூட வாங்குது. இதெல்லாம் அறுப்பு குட்டி போடுறது இல்லை, அது இதெல்லாம் வந்து இது வந்து இலை வரலைங்க.
நேற்று வாங்கினேன்னு சொன்னீங்களே, அதுங்களாண்ணா?
இது
சரி.
ஓ,
கை வேறு போதுங்க.
கொம்பு ரெண்டுக்கெல்லாம் கொம்பு இப்போ மூணுக்கு வந்துருக்க மாட்டேங்குது.
ம்.
விலை எச்சா வேண்டாம், 6 ரூபாய்க்கு கொடுங்க.
விலையை சொன்னீங்கன்னா பரவ அண்ணா 6 ரூபாய்க்கெல்லாம் கட்டுப்படி ஆகாதுங்கண்ணா.
சரி
6 நம்ம எச்சா சொல்லிட்டேன். நாங்கள் பாருங்க, இது பூரா பிறகு குட்டி முன்னாடி நிற்கிது பாருங்க.
சரி சரி.
அது பூரா பிறகு குட்டிங்க. பிறகு குட்டியில் பூரா நான் அறுப்பு கொண்டு வைக்கிறேங்க. இப்போ இது நீங்கள் வேணாண்டிங்கனாலும் இதே அறுப்புக்கு தான் கொண்டு போக போகிறோங்க.
ஈஸ்வரனுங்க, நமக்கு இன்னொரு 500 சேர்ந்து தான் பரவாயில்லைங்க.
ம் சரி.
எனக்கு கொஞ்சம் பெரிய குட்டியை கொண்டு கொடுங்க.
ஆ சரி
இது ரொம்ப இது பால் குடிச்சிக்கிற குட்டிங்க.
சரி
இது 6 ரூபாய்ன்னு எனக்கு கொஞ்சம்
இது நமக்கு இல்லை
சரி.
ஜாஸ்தியாக இருக்குது.
பணத்துக்காங்கிறது இல்லை.
நீங்கள் இந்த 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 இன்னும் ஒரு 1.5 மாதத்துக்கு நீங்கள் வாங்க முடியாதுங்க.
சரி
நான் உங்களுக்கு விட்டுட்டு போங்கிறக்காக சொல்லிங்க.
சரி
இன்னும் ஒரு 45 நாள் 50 2 மாதமே ஆயிருங்க. தைக்கு மேலே தான் நீங்கள் வாங்க முடியும்.
சரி
அப்படி பார்த்தீங்கன்னா எதுங்கக்கா அதெல்லாம் பிறவிங்கக்கா.
இதெல்லாம் என்ன விலைங்கண்ணா? நல்லா குணு இது ஓ
பிறவை ஆடுங்க. அதில் குட்டி ஓடுற ஆடு பாருங்க, முன்னாடி நிற்கிறது பிறவை.
சரி சரிங்க. இதுங்கண்ணா, இது பிள்ளைங்களா?
அது பிள்ளைங்க.
சரி சரிங்க. இந்த சைஸில் தான் நம்ம எதிர்பார்க்குறோங்க. ஏங்க அப்படி தானேங்க?
இந்த சைஸ் நீங்கள் ஒரே மாதிரி 40 குட்டி நீங்கள் பிடிக்க முடியாதுங்க.
சரி சரிங்க.
நீங்கள் பார்த்துட்டு கூட சொல்லுங்கள். இப்போ உங்களுக்கு
நம்ம இந்த மாதிரி தான் பிடிச்சிட்டு வந்தோங்க.
ஆமாங்க.
ஒரு 7 ரூபாய்.
சாயந்தரம் கொண்டு பட்டியல் ஓட்டுனது சாயந்தரத்து மலைங்க கிழக்கு ஏரியாலாங்க.
சரிங்க.
நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த டோமங்கோழி ஆட்டுக்குட்டியெல்லாம் இல்லைங்க.
சரி
ஆனால் இதெல்லாம் ரொம்ப குட்டியாக தெரியுதுங்கண்ணா.
ஆமாங்க, இதெல்லாம் ஒரிஜினல் மேச்சேரி ஆட்டுக்குட்டிங்க. நீங்கள் வாங்க விட்டு சும்மா இன்னைக்கு வியாபாரத்தை பண்ணி போட்டு போயிட்டு
சரிங்க.
சரி
இதெல்லாம் இதுலேருந்து வந்துருக்குங்க. என்ன இந்த குட்டிக்கு என்னங்க சந்தை கொண்டு போனாலும் நம்ம போட்டு போயிடணுங்க. இங்கே அறுப்பு கொண்டு போனால் விட்றாதீங்க.
அப்பா இல்லை, அவர் பெரியவர் நிற்கிறாரு.
பாருங்க, இந்த நோட்டம் பாருங்க. நீங்கள்
எங்களுக்கு பார்க்க தெரிஞ்சா நாங்கள் எங்க முதல் தடவை நாங்கள் வந்து
தாராளமாக நீங்கள் வாங்கணும்னா நம்மகிட்ட வாங்கினீங்கன்னா நீங்கள் ஒரு பக்கம்
சரி
ஊர்காட்டில் போய் வாங்கிட்டோங்க.
வாங்குங்க, எனக்கு அதை பற்றி தப்பு இல்லைங்க.
சரி.
ஆனால் இந்த எட்டுக்கு நீங்கள் இப்படி குட்டி வாங்க முடியாது. அது நான் அடிச்சு சொல்கிறேங்க. நீங்கள் கன்னிவாடி போனீங்களா ஒரே ஒரு குட்டி தான் சிறுசுங்க, 9 குட்டியில்.
இந்த ஒரு குட்டி தான் கொஞ்சம் சிறுசுங்க, மற்றதெல்லாம் வெள்ளை குட்டி ஒன்று தான் கொஞ்சம் இது, மற்றதெல்லாம் நல்லா அருமையான குட்டி.
அப்புறம் நான் ஒரு பக்கம் வாங்குறது உங்கள் குட்டியே வாங்கினேன் அன்னைக்கு நீங்கள் சொல்லிட்டு போனீங்க. அதில் வந்து எல்லா குட்டியும் ஒரே மாதிரி இல்லைங்க.
ஈஸ்வரனுங்க, நான் ஒன்று ஒன்று சொல்லிக்கேன் பார்த்துங்க ஈஸ்வரனுங்க.
அண்ணா சொல்லுங்க.
எனக்கு இந்த குட்டி எனக்கு வேண்டாங்க.
ஆ
ஒன்று கலைஞரும் ஓட்ட ஆரம்பிச்சிடும்.
ஆமாங்க.
ஹோ ஹோ.
இருங்க. ஒன்றும் தப்பு இல்லைங்க. நம்மளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சேட்டிசன் இருக்கணுங்க.
எனக்கு கொஞ்சம் திருப்தி பண்ணி
கோச்சுக்காதீங்கண்ணா.
ஆமாம், இல்லை கோச்.
அவர் கோச் பண்ணுற விட இல்லை.